நடிகர் நாகச்சைதன்யாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு நடிகை சமந்தா அப்புறம் ஒரு சில வருடங்களுக்கு பிறகு கருத்து வேறுபாடு காரணமாக அவர்கிட்ட இருந்து விவாகரத்து பெற்றுக்கிட்டு பிரிஞ்சுக்கிட்டாங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கடுமையாக விமர்சனமும் பண்ணிக்கிட்டாங்க. அதற்கு பிறகு நடிகர் நாகச்சைதன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ சந்தோஷமா இருந்துட்டு இருக்காரு. அதன் பிறகு இந்த காதல் கல்யாணத்துலலாம் பெரிய அளவில் தனக்கு நாட்டமே இல்லை, கரியர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு நடிகை சமந்தா ஒரு மாதிரியா வளம் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நடிகை சமந்தாவினுடைய ஒரு செயல் பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு காரணம் இயக்குனர் ராஜ் நிதிமோர் அப்படின்றவர் கூட நடிகை சமந்தா காட்டக்கூடிய அந்த நெருக்கம் தான். சமீபத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா ஒன்னா திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்த போட்டோஸ்லாம் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆனது ஞாபகம் இருக்கலாம். தன்னுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனமான ட்ராலாலா மூவிங் பிக்சர்ஸ் பேனர்ல சுபம் திரைப்படத்தை வெளியிட்ட நடிகை சமந்தா ராஜ் நிதிமோர் கூட எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. ரெண்டு பேரும் விமானத்தில் புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி அரசல் புரசலா பேசப்பட்ட இவங்களுடைய உறவை உறுதிப்படுத்துற வகையில ராஜ் அவர்களுடைய தோல்ல சாஞ்சுக்கிட்டு நடிகை சமந்தா ரொம்ப நெருக்கமா இருக்க மாதிரியான ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு தங்களுடைய உறவை மேலும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுல என்னங்க இருக்கு, ஒருத்தங்க விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்றதுனால அடுத்து திருமணம் பண்ணிக்க கூடாதா, உறவுலேயே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் பிரச்சனை. என்ன அப்படின்னா ராஜ் ஏற்கனவே திருமணமானவர், அவருக்கு ஒரு மகளும் இருக்காங்க. இயக்குனர் ராஜ் நிதிமோர் தன்னுடைய மனைவிக்கு இன்னும் விவாகரத்து கூட கொடுத்த மாதிரி தெரியல. ஆனால் சமந்தா கூட ரொம்பவே வெளிப்படையாக வளம் வந்துட்டு இருக்காரு. இதற்கிடையில சமந்தா திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இப்போ இவங்க ரெண்டு பேருமே லிவின் உறவுல இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இண்டஸ்ட்ரியில பேசிக்கிட்டு இருக்காங்க. நடிகை சமந்தாவும் இயக்குனர் ராஜ் நிதிமோரும் பல வருடங்களா ஒன்றா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. The family man season 2 மற்றும் சிட்டாடல் சீரீஸ்ல நடிகை சமந்தா நடிச்சிருந்தாங்க இல்லையா, அதுல ஒன் ஆஃப் the director இவர் தான். கடந்த ஒரு வருடமாகவே இவங்களை பத்தின செய்திகள் பரவி வந்துட்டு இருக்கு. இதற்கிடையில தான் இயக்குனர் ராஜ் நிதிமோரனுடைய மனைவி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அதில் அப்படின்னா, நான் என் ஆசீர்வாதங்களை பற்றி எண்ணும் போதெல்லாம் நான் எப்போதும் உங்களை பற்றி தான் நினைக்கிறேன். நான் பிடிக்க விரும்பும் கை இங்கே உள்ளது, நான் பார்க்க விரும்பும் முகம் இங்கே உள்ளது, நான் கேட்க விரும்பும் குரல் இங்கே உள்ளது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவரை பற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷனலாக ஒரு ஸ்டோரி வேற வச்சிருக்காங்க.